அது எல்லாமே நம்ம நன்மையா நினைக்கணும், நேர்மையா பேசணும். அந்த இதுலயே ஒரு அழகு வந்திருக்கு. எதிர்பாராதது எப்பவுமே எதிர்பார்க்கறது இல்லை. இது வந்துருமோ எனக்கு பயம் இல்லை, எதையும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. யார் வந்து தூக்கத்துல எழுப்புனாலும் கோவப்பட்டதில்லை. சரி, அவங்க கடமை செய்யறாங்க, நம்ம வாங்க வேண்டிய நிலைமை. என்னால நடக்க முடியும் வரைக்கும் நான் இதை செஞ்சிருவேன். இல்லைன்னா போன் இருந்தானே போன்லயே பேசுங்கன்னு சொல்லிடுவேன். இந்த மாதிரி எதையுமே எதிர்பார்ப்பேன். எதிர்பார்ப்பேன்னா என்னால முடியும், இது நடந்தாலும் சமாளிக்க முடியும். எப்படி திடுப்புன்னு வந்தாலும் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது ஒரு அழகு அந்த ஒரு 2 மணி நேரம் பொழுது போயிடும். அவங்க சொல்லுவாங்க, அப்பாடி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம 2 பேர் பேசுனது பொழுது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. சரி, திருப்தியா தான் போவாங்க. என்னுடைய பேச்சுல இருந்து திருப்தியா போவாங்க. எப்பவும் பேச முடியும், நல்லா பேச முடியும். நம்ம மனசுல நல்ல உள்ளங்கள், நல்ல நேர்மையான செய்திகள் நம்ம இயற்கையாவே மூளையில ஏறி இருக்கும். நம்ம நல்ல விளையாடுறோம், அதெல்லாம் அப்போ ஓப்பன் ஆகும். எங்கேயோ மூளையில ஒதுங்கி இருக்கும் நல்லது. அதை அந்நேரம் நம்ம படிச்சோ யோசனை பண்ணியோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கட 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 கடன்னு வந்துருப்பா எல்லாம் வரிசையா. அந்த பாயிண்ட்டை பிடிச்சோம்னா அதுக்கு அடுத்து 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 பாயிண்ட் வந்துடும். அது நம்மகிட்ட இருந்தா என்னமோ தெரியாது, எதையோ முழிக்கிறோம் எதையோ பேசுறோம்னு கிடையாது.
ம்.
அதனால நிறைய பழகி வச்சிருக்கணும், தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப நமக்கு சந்தோஷமா இருக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, அது ஒரு மியூசிக் போட்டு பார்த்துக்கலாம்.
சரிம்மா. ம்.
கையில இப்பவும் சாகும்போது வரைக்கும் கூட லேர்னிங் இருக்கணும். ஒரு பேசுறோம், குடும்பத்துல பேசுறோம், இப்படி நடந்தா சாவும். 90 வயசுனா அவர் ஒரு வார்த்தை சொன்னா அவருக்கு வேலையில இந்த வார்த்தை சொல்றாருன்னு மத்தவங்க சொல்ல போய் எதுனாலும் சரி சரிப்பா எப்படி இருக்கோ கொடுங்க. அப்பங்கும்போது எல்லா இடத்துலயும் அந்த எதிர்மறை பூரா குறைஞ்சு போயிடும். தாத்தா கேட்டாருப்பா கொடுக்கணும், பாட்டி கேட்டாங்க கொடுக்கணும். அவங்களே அந்த மாதிரி நினைச்சு வர்ற மாதிரி நம்ம பேசிக்கலாம். இன்னைக்கு இதுதான் இருக்கு, போதும். நம்ம அந்த ஆசைய இருந்தாலும் ஆசையை அடக்கிக்கணும். அந்த ஒண்ணு முக்கியமா வேணும். வயசான காலத்துல ஒரு வித்தியாசமா சாப்பாடு வேணும், அதன்படி கொண்டு வரலாம். சரி, இன்னைக்கு இவ்வளவுதான் இருக்கு சாப்பிடுவோம், இன்னைக்கு இதுதான் இருக்கு, அதுவும் போதும். அந்த போதும் போதுங்கிற மனசு, சரி சரிங்கிற மனசு நம்ம போய்க்கணும். கொஞ்சம் ரொம்ப முடியாம இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்களோ அது சரி சரின்னு சொல்லி போனா நம்ம எல்லாமே நடக்கும்பா.
ம்.
வாழ்க வளமுடன்.
ம்.
நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காணுமா?